இந்த பொங்கல் நிகழ்வு அப்போ நம்ம வீட்டை சுற்றி காப்பு கட்ட சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா?
ம்.
அது என்னதுக்கு கட்ட சொல்கிறாங்க? இந்த காப்பு கட்டுறது அப்படின்னா அந்த காலத்தில் என்னென்னா, இதெல்லாம் நான் விவசாயம் பண்ணுறதுக்கான இடம், இதெல்லாம் எனக்கான ஒரு இடம், இங்கே நான் விவசாயம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு எல்லையை வந்து நாலு பக்கமும் சொல்லி காப்பு கட்டிக்குவோம்.
ம்.
இந்த காப்புனா இது இவர் கட்டின காப்புப்பா அப்படின்னா இது இவரோட நிலம்பா, இதுக்குள்ளே நம்ம நுழையக்கூடாது. உனக்கு எக்ஸ்ட்ரா நிலம் வேணுமா, அன்றைக்கி வந்து நிலம்லாம் தேவைன்னா காட்டை அழிச்சு நிலமாக்கிக்கோங்க, அவ்வளோதான்.
நீ பண்ணிக்க.
ஸோ இது உழைப்பு மட்டும்தான் பிரதானமாக இருந்துச்சு. உழைக்கிறவங்க மூட்டை எடுப்பாங்க, நெல் எடுப்பாங்க. இவங்க கிட்ட ஒரு வணிக சமூகம் வந்து நேரடியாக வந்து பேரம் பேசி மூட்டையை வாங்கி கொண்டு போய் அவங்க வணிகம் பண்ணுவாங்க. அப்போ இங்கே சமத்துவம் இருந்துச்சு. நில உரிமையாளர்களாக தமிழர்களே இருக்கிறாங்க. இடையில என்ன ஆகுதுன்னா, மாற்றான் இங்கே அரசாட்சி செய்யும் பொழுது, அது வரைக்கும் பாருங்க, தமிழ் மன்னர்களுக்கு நிலங்கள் சொந்தமே இல்லைங்க.
ம்.
எந்த தமிழ் மன்னர் சோழர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் சேரர்களுக்கும் நிலத்துக்கு உரிமையாளர்கள் அவங்க கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த நிலத்துடைய வரி உரிமையை தான் வச்சிருந்தாங்க. இந்த நிலத்துக்கான வரி செலுத்தக்கூடிய உரிமையை மட்டும்தான் வச்சிருப்பாரு.
ம்.
டாக்ஸ் கலெக்ஷன் மட்டும்தான் அவங்க கிட்ட இருக்குமே ஒழிய இந்த நிலைமை எனக்கு சொந்தம்னு அவர் சொல்லலை, எந்த அரசரும் சொல்லலை. இதை மாற்றி பாளையப்பட்டு முறைங்கிறது வந்து விஜயநகர படையெடுப்புக்கு அப்புறம் தான் வருது. பாளையப்பட்டு முறைங்கிறது வந்து மில்டன் ரூல். இது அரசர்கள் இருந்தது வந்து இப்போ இருக்கிற சிவிலைசேஷன் ரூல் மாதிரி. அது வந்து மில்டன் இராணுவ ஆட்சி. அது அவங்க தான் பாளையங்கிறதே வந்து 1000 லட்சக்கணக்கான படை வீரர்கள் எந்த பக்கம் உட்காந்துருக்காங்க போயிருக்காங்க, அதெல்லாம் பாளையங்களாக அறிவிக்கப்படுது.
தடி எடுத்தவன்லாம்.
அதில் வந்து அமரநாயக்கன் 1000 படை வீரர்களை கொண்டவன் அமரநாயக்கன். இவங்க அமரநாயக்கர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா போய் வரியை வசூல் பண்ணுற உரிமை பெற்றவங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு சிஸ்டம் கொண்டு வராங்க. இங்கே பாரு, நிலமெல்லாம் எங்களுக்கு சொந்தம், இந்த நிலமெல்லாம் அரசனுக்கு, நீ அங்கே வேலை செய்கிற, வேலைக்கு கூலி வாங்கிக்கோ, அது வரைக்கும் அது என்னுடைய நிலம்.
ம். ம்.
இவன் கைப்பற்றிட்டு வந்து உட்காந்ததுக்கப்புறம் அது என் நிலம் கிடையாது.
அவன் வாளின் முனையில அதிகாரத்தில.
அப்போ எப்படி ஆகுதுன்னு பாருங்க. அதுக்கு முன்னாடி ஒரு 10 மூட்டை நெல் நான் உற்பத்தி பண்ணுறேன் சோழர்கள் காலத்துலையோ பாண்டியர்கள் காலத்துலையோ.
ம்.
10 மூட்டையிலிருந்து சொல்கிறேன் ஒரு எக்ஸாம்பிளுக்கு, அதில் ஒரு 2 மூட்டை வந்து வரியாக வந்து அரசர் வாங்கிக்குவார்.
அதுக்கு வரி மட்டும்.
அதை வச்சு அவர் இராணுவத்தையும் இதையும் அவர் சம்பளம் கொடுக்கலாம் பார்த்துக்குவார். அப்போ மிச்சம் 8 மூட்டை என்கிட்ட தான் இருக்கும், வியாபாரிகள் என்கிட்ட தான் வருவாங்க. சமத்துவம் வந்து இருந்துச்சு. விஜயநகர பேரரசில் நிலமெல்லாம் அரசனுக்கு சொந்தமா, உனக்கு எவ்வளோப்பா தேவை?
ம்.
10 மூட்டை நெல் வருதா, 9 மூட்டை அனுப்பு, ஒரு மூட்டையை வச்சுட்டு உன் குடும்பத்தை சாப்பிடாதா வாங்கிக்கோ, ஒரு மூட்டையை வச்சுட்டு மிச்சம் 9 மூட்டை எனக்கு அனுப்புன்ட்டான்.
ம்.
இதுதான் வந்து அடிமை ஆட்சி. இதில் தான் நிலங்கள் பறிக்கப்பட்டுருச்சு. இதில் தான் அது வரைக்கும் நில உடைமை சமூகங்களாக இருந்த பெரிய பல சமூகங்கள் நிலமற்றவர்களாக மாறுறாங்க. இதில் ஒரு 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 ட்விஸ்ட் நடக்குது. என்னன்னா,